Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்கு வச்சு அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு வச்சுருக்குறேங்க. இதை அப்படியே மசிச்சுக்கலாம். இதில் பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பொதுவாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து இந்த உருளைக்கிழங்கு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துக்கூடாது. நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது கூட பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக, எந்த அளவுக்கு பொடுசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கியிருக்கிறேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறேன். கூடவே பாருங்கள், ஒரு அரை கேரட்டு அதையும் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு 2-3 பீன்ஸ் அதையும் பொடுசாக நறுக்கி இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் விருப்பம் இருந்தால் கோஸ் கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயோட அளவை குறைச்சிட்டு மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். இது கூட பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கிறோம். அதனால் இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் நம்ம கட்லெட் சேஃபுக்கு தயார் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஃபேனை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச பீசஸை இது கூட சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ரெண்டு புறமும் திருப்பி வேக போடுங்க. நல்லா வெந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அது வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வந்திருக்கு. இனி அப்படியே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நான் மிச்சம் இருக்கிற எல்லா பீசஸையும் இது போல் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. நம்ம ஆயில் போட்டு பொரிக்கிறத விட இது போல் சேலோ ஃப்ரை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எண்ணெயும் அதிகமாக குடிக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பரான உருளைக்கிழங்குல நம்மளுக்கு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.